எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அருமையா சொன்னீங்க அம்மா நேத்து உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் கொடுத்தனே செஞ்சிட்டு வந்தீங்களா எடுங்க பாப்போம் உங்க பேர் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வர சொன்ன இல்லையா எழுதிட்டு வந்தீங்களா எல்லாரும் அருமை எல்லாருமே எழுதிட்டு வந்திருக்கீங்களே காமிங்க பாப்போம் அம்மாவுக்கு தெர்ற மாதிரி காமிங்க அருமை இப்ப வச்சுக்கோங்க நீங்க கீழே வச்சுக்கோங்க இப்ப உங்க பேர்ல நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல படிச்சோம் இல்லையா உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள் இந்த மூன்று எழுத்துக்களும் நம்ம ஆ அந்த எழுத்து இல்லாம புதுசா சில எழுத்துக்கள் உங்க பேர்ல வந்திருக்கும் பாருங்க எல்லாரும் பாருங்களேன் அவங்க உங்க பேரை யாருக்கெல்லாம் வந்திருக்கு அவங்க மட்டும் கை தூக்குங்க அருமை இவ்வளவு பேருக்கு வந்திருக்குதா ஆ உங்க பேரை சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க ஆ அதில் எந்த எழுத்து புதுசாக வந்திருக்கு ஸ்ரீ ஸ்ரீங்கிற எழுத்து புதுசாக வந்திருக்குது ஆ நீங்கள் சொல்லுங்க உங்கள் பேர் என்ன பூஜா ஸ்ரீ அதில் எந்த எழுத்து வந்திருக்கு ஓ ரெண்டு எழுத்து வந்திருக்கு பாருங்க ஃபஸ்ட் எழுத்து என்ன அது முதல் எழுத்து ஜா அடுத்தது ஸ்ரீ ஆ அருமை நீங்கள் சொல்லுங்க தம்பி உங்கள் பேரில் தமிழ் எழுத்துக்கள் இல்லாமல் வேற ஏதாவது எழுத்து வந்திருக்கா வரலையா நீங்கள் சொல்லுங்க உங்கள் பேர் சொல்லுங்கள்

ஜகப்ரியா ஆ ஜே அருமை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம நண்பர்களோட பேரில் நிறைய பேரில் தமிழ் எழுத்து இல்லாமல் வேறு ஒரு எழுத்து புதுசாக வந்திருக்கு இல்லையா வந்திருக்கலை அதுக்கும் ஒரு பேர் இருக்கு அது என்ன எழுத்துனா வடமொழி எழுத்துக்கள் சொல்லுங்க பாப்பா வடமொழி அதை தான் நம்ம நேற்று படித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு வீட்டில் போய் படிச்சு பார்த்தீங்களா பார்த்தேன் அருமை இப்ப அதை வச்சுதான் நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம் எல்லாரும் விளையாட தயாரா இருக்கீங்களா ஆ விளையாட்டுனா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல விளையாடலாமா அருமை அருமை இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விளையாட்டோட பேரை தான் கண்டுபிடிக்க போறீங்க நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போய்ட்டு வந்தேன் சரியா அது என்ன கடைன்னா இனிப்பு கடை இனிப்புகள்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா அந்த கடைக்கு போயிட்டு அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு வகையான இனிப்புக்கள வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஆமா அதுல இருந்து தான் இந்த விளையாட்டோட பேரு வரப்போகுது போதே. இங்கே பாருங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாதுஷா. ஆ எல்லார சேர்ந்து சொல்லுங்க. பாதுஷா. பாதுஷா. ஆ இன்னொண்ணு அம்மாவுக்கு இது இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஜிலேபி. ஜிலேபிய பாதுஷாவே பார்த்தوني எல்லารக்கும் வாயில ஏச்சி ஊறுதா. உடனே சாப்பிடுணும் போல இருக்கா? நம்ம இந்த விளையாட்டை விளையாண்டே சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? இது என்ன சொல்லுங்க? பாதம் ஆ இப்போ இதுல இருந்து தான் இந்த விளையாட்டோட பேர் வருதுன்னு சொன்னேனா? அப்ப என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாதம் ஷா சொல்லுங்க. ஆ சரி பாதம் ஷா ஜிலேபிங்கிறது சாதாரண ஒரு சொல்லா இருக்கு. அதையே விளையாட்டோட பேரா இருந்தா எப்படி வரும் நீங்க சொல்லுங்க. அருமை எப்படி வரா பாதுஷாவா ஜிலேபியா இப்ப விளையாடலாமா நம்ம பாதுஷாவா ஜிலேபியா இந்த விளையாட்டை நம்ம விளையாட போறோம் இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு நம்ம இரண்டு குழுக்களா என்ன பண்ண போறோம் பிரிய போறோம் சரிங்களா இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம அப்சானா இருக்கா பாத்தீங்களா கை தூக்குங்க அப்சானா ஆ அப்சானால இருந்து இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் பாதுஷா குழுவினர் ஓகே சரியா ஆ அப்சனாவுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜிலேபி குழுவினர் சரிங்களா இல்ல மாத்திக்கலாமா வேணாம்ல இல்ல இப்படியே இருக்கீங்களா நீங்க பாதுஷா நீங்க ஜிலேபி விளையாடலாமா விளையாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன விளையாட்டு எப்படி விளையாடுறதுன்னு நம்ம சொல்லி தரட்டுமா இப்போ இது என்ன விளையாட்டு அப்படின்னு சொன்னா எழுத்துக்கள் எல்லாம் படிச்சோமா அந்த வடமொழி எழுத்துக்களை எல்லாத்தையும் அம்மா ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருப்பா பாதுஷா இருந்து ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க ஒரு எழுத்தை எடுத்து எப்பயுமே எந்த குழுவில் எடுக்கிறாங்களோ அவங்களே தானே சொல்லுவாங்க அந்த எழுத்து என்னான்னு ஆனா இந்த விளையாட்டில் அப்படி இல்லையே யார் எடுக்கிறாங்களோ உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குழுவினர்கிட்ட அந்த எழுத்தை காமிச்சு அது என்னான்னு கேட்கணும் அந்த எழுத்து என்னன்னு சொல்லிட்டு சரியா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு இரண்டு மதிப்பெண்கள் சரிங்களா அவங்க காமிக்கிற எழுத்து உங்க யாருக்குமே தெரியலன்னு வச்சுக்கோங்க அப்ப நீங்க என்ன பண்ணலாம் உங்க குழுவுல இருக்கவங்கள்ட்ட அந்த எழுத்தை காமிக்கலாம் காமிச்சோடனே உங்க குழுவுல இருக்கிறவங்க அந்த எழுத்து என்னன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள் ஏன்னா அவங்களுக்கு வந்த வாய்ப்பு தானே உங்களுக்கு வந்திருக்கு அதனால உங்களுக்கு ஒரு மதிப்பெண் சரிங்களா அதுக்கப்புறம் வாய்ப்பு யாருக்கு போயிடும் அடுத்த குழுவினர் ஜிலேபி குழு இப்ப நீங்க ஒரு கார்டை எடுக்கணும் ஒரு அட்டையை எடுக்கணும் அந்த அட்டையில் என்ன எழுத்து எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பாதுஷா குழுவினர்கிட்ட கேட்கணும் நீங்கள் எல்லாரும் சரியா சொல்லிட்டீங்கன்னா இரண்டு மதிப்பெண் அப்படி நீங்கள் சொல்லலைன்னா வாய்ப்பு யாருக்கே போயிடும் அவங்களுக்கே போயிடும் அப்போ அவங்க சரியா சொல்லிட்டாங்கன்னு சொன்ன அவங்களுக்கு ஒரு மதிப்பெண் இப்போ யாருமே எதுவுமே சொல்லலைன்னா என்ன ஆகும் யாருக்குமே மதிப்பெண்ணும் இல்லை யாருக்குமே பாதுஷாவும் அம்மாவே எடுத்துக்கல சரிங்களா ஆ எல்லாரும் தயாரா இருக்கீங்களா இப்போ பாருங்க விளையாடுறதுக்கு அம்மா நீங்கள் நீங்க ஆ நம்ம விளையாட்டோட பேர் என்ன ஆ பாதுஷாவா பெட்டிக்குள்ள நிறைய வடமொழி எழுத்துக்கள் அம்மா எழுதி வச்சிருக்கிறேன் இதுல இருந்தா நீங்க எடுக்க போறீங்க சரிங்களா இப்ப வாங்க பாதுஷா குழுவுல இருந்து ஒருத்தவங்க வாங்க நிதிஷ் குமார் ஒரு காடை அட்டை எடுங்க அருமையா சொன்னாங்க இல்லையா அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஆ உட்காருங்க நீங்க இப்ப சரியா சொன்னாங்க இல்லையா எந்த குழுவினர் சரியா சொன்னாங்க

சரியா சொன்னாங்க எல்லாரும் கரவள்ளி எழுப்புங்க அவங்க சொன்ன உடனே உங்களுக்கு கஷ்டமாயிருதா ஐயோ அவங்களுக்கு ரெண்டு மார்க் போயிருந்தேன்னு அப்புறம் ஏன் சோகமாவே இருக்கீங்க அவங்க கரெக்டா சொல்லிட்டா டக்குன்னு என்ன பண்ணணும் கிளாப் பண்ணணும் இல்லையா ஆ சரி சரியா சொன்னாங்க அதை வச்சுட்டு நீங்க உட்காருங்க இப்ப பாதுஷா குழுவினருக்கு எத்தனை மதிப்பெண்கள்னா இரண்டு மதிப்பெண்கள் சரிங்களா அடுத்தது யாருடைய வாய்ப்பு பாதுஷா குழுவினருடைய வாய்ப்பு வாங்க இந்துச்சா வாங்க வந்து நீங்க ஒரு அட்டை எடுங்க ஆ சொல்லுங்க ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க இது என்னன்னு சரியா சொன்னீங்க நீங்க உட்காருங்க போய் இப்ப ஜிலேபி குழுவினர் சரியா சொன்னாங்க இல்லையா அதனால அவங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் இரண்டு மதிப்பெண்கள் இப்ப வந்து ஜிலேபி குழுவினருக்கான வாய்ப்பு வாங்க பூஜா ஸ்ரீ வாங்க சீக்கிரம் வாங்க வந்து ஒரு அட்டையை எடுங்க இப்போ பாதுஷா குழுவினர் சொல்லுங்க இது என்னன்னு சரியா சொன்னாங்களே எல்லாரும் கரவள் எழுப்புங்க நீங்க வச்சுட்டு உட்காருங்க இப்போ பாதுஷா குழுவினருக்கு இரண்டு மதிப்பெண்கள் ரெண்டு குழுவினருமே சமமான மதிப்பெண்களே வந்துகிட்டு இருக்காங்க அடுத்து யாருக்கு இந்த வாய்ப்பு பாதுஷா குழுவினருக்கு வாங்க சஞ்சனா வாங்க இருக்கான வகுப்பு ஜீவலட்சுமி வாங்க ஒரு அட்டை எடுங்க இப்ப ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க இது ஆ சரியா சொன்னாங்கல்ல கருவல் எழுப்புங்க நீங்க உட்காருங்க வச்சுட்டு இப்போ ஜிலேபி குழுவினருக்கு இரண்டு மதிப்பெண்கள் அடுத்த வாய்ப்பு ஜிலேபி குழுவினருக்கு போகுது ஜொஃபிரா வாங்க ஒரு அட்டை எடுங்க இப்போ பாதுஷா குழுவினர் சொல்லுங்க இது என்னன்னு ஆ சரியா சொன்னாங்க ஆ வச்சுட்டு நீங்க உட்காருங்க இப்போ பாதுஷா குழுவினருக்கு இரண்டு மதிப்பெண்கள் அடுத்த வாய்ப்பு பாதுஷா குழுவினருக்கு வருது சிவதீக்ஷா வாங்க ஆ சிவதீக்ஷா எடுங்க இப்போ ஆ காமிங்க இப்போ ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க ஜோவா ஜோவா ரெண்டு பேர் சொல்றீங்க அழகி

இப்போ பாருங்க பாதுஷா குழுவினரும் எட்டு மதிப்பெண் ஜிலேபி குழுவினரும் எட்டு மதிப்பெண்கள் அப்போ இந்த ரெண்டு குழுவுமே எப்படி வாங்கியிருக்கீங்க சமமான மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க இதில் சந்தோஷம் தானே உங்களுக்கு ஆ அப்போ எல்லாரும் சேர்ந்து நல்லா சத்தமாக ஒரு கை தட்டிக்கலாமே இந்த விளையாட்டு மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் வடமொழி எழுத்துக்கள் வடமொழி எழுத்துக்கள் தானே நம்ம விளையாண்டோம்

அந்த வீட்டு பாடத்தை செஞ்சுட்டு வந்துருங்க இப்ப நம்ம விளையாண்ட விளையாட்டுல இருந்து வடமொழி எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இப்ப பயிற்சி புத்தகத்திலயும் நம்ம வடமொழி எழுத்துக்களுக்கான பயிற்சிகளை செஞ்சோம் இல்லையா எல்லாருமே அருமையா அழகா செஞ்சிங்க நன்றி குழந்தைகளே